மண்டலம் 18 இன் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேரா AI zone officer communication JC Alan Bridget சார்பாக உங்கள் முன் நான் வந்திருக்கின்றேன். நம் மண்டலம் 18 இனின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கங்களை பகிர்வதில் நாங்கள் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றோம். நீங்கள் உங்கள் கிளை இயக்கங்களின் பதிவுகளை சமூக வலைதள பக்கங்களில் பதிவு செய்யும் பொழுது மண்டலம் 18 இன் அதிகாரப்பூர்வ பக்கங்களை Tag செய்ய கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் உங்களின் வருங்கால நிகழ்ச்சிகளை குறைந்தது ஒரு வாரத்திற்கு முன்பு கீழ்காணும் இணைப்பில் வந்து பகிர்ந்து கொள்ள கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடன் விவரங்களை பகிர்வதன் மூலம் JCI Weekly செய்திகளில் உங்களின் நிகழ்ச்சிகள் பகிரப்படும் மற்றும் மண்டல தலைவரிடமிருந்து அங்கீகாரச் சான்றிதழை பெறுவீர்கள். அடுத்ததாக சர்வதேச செய்திகளை காணலாம். 2024ஆம் ஆண்டின் ASPAC ஜூன் 6 முதல் 9ஆம் தேதி வரை கம்போடியாவில் வைத்து நடைபெற இருக்கின்றது. ASPAC 2024 இல் பங்கேற்க JCI India சார்பில் 30,000 ரூபாய் மானியத் தொகையாக கிளை இயக்கத் தலைவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்பதை பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகின்றோம். மண்டல செய்திகள். நம் மண்டலம் 18 இன் லாட் ஸ்கிரீன் ராயல் ரிசார்ட்டில் வைத்து கடந்த பிப்ரவரி 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் JCI Sivakasi கிளை இயக்கத்தின் உபசரிப்பில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. 300க்கும் மேற்பட்ட கிளை இயக்க ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள், 100க்கும் மேற்பட்ட கிளை இயக்க தலைவர்கள் பங்கேற்றனர். 2024ஆம் ஆண்டின் ஜோன் டைரக்டரி லாட்ஸ் நிகழ்ச்சியில் மண்டல இயக்குனர் மேலாண்மை JFS Saravanakumar அவர்கள் தயாரித்து மண்டல தலைவர் JFM K.S. Shibi அவர்கள் வெளியிட தலைமை பயிற்சியாளர் JCI senator Justin Sahayaraj அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். மண்டல அளவிலான பேச்சு பயிற்சி effective public speaking Sivakasi, Virudhunagar, Sivaganga, Tirunelveli, Thoothukudi, Ramnad, Nagercoil, Tenkasi, Kadayanallur, Kovilpatti ஆகிய 10 இடங்களில் வைத்து வரும் 18 பிப்ரவரி அன்று நடைபெற இருக்கின்றது. கிளை இயக்க நிறுவல்கள். பிப்ரவரி 7 மாலை JCI Ramnad. பிப்ரவரி 8 மாலை JCI Nagercoil Nanjil. பிப்ரவரி 10 மாலை JCOM Nagercoil. பிப்ரவரி 11 காலை JAC installation. பிப்ரவரி 11 மாலை JCI Sivakasi city. மீண்டும் அடுத்த வாரம் புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது சேரா AI.